ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, சுராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவொரு தெய்வமே, எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறவரே, இம்மானுவேலாய் என்னாலும் எங்களோடு வாழ்கிறவராய், உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய் இம்மட்டும் எங்களோடு வாழ்கிறவரை உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஐயா எங்களோடு கூட நீர் நடந்திருக்கிறீர். எங்களை விட்டு ஒரு நொடி பொழுது கூட நீர் விலகவில்லை, கைவிடவில்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள் இருக்கிறபடியினால், உம்முடைய ஆறுதலும் உம்முடைய தேறுதலும் எங்களோடு கூட இருக்கிறபடியினால், எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும், எப்பக்கமும் ஆண்டவரை நாங்கள் வதைக்கப்பட்டாலும் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்திருக்கிறீர், எங்களை பராமரித்திருக்கிறீர், எங்களை சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். உடைய பிரசன்னம் எங்களை நெருக்கி கொண்டிருக்கிறதப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் அப்பா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய், சாவை வென்றவராய், சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி மரணத்தை ஜெயித்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இதோ நீர் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறீர், தந்தையின் வலது பக்கத்துல வீற்றிருக்கிறீர். அப்பா மகிமையோடு, அப்பா மகிமையோடு நீர் மீண்டும் வருவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசித்து ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. ஆல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறவரே, முதலும் முடிவுமாயிருக்கிறவரே, அப்பா எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து என்றென்றும் எங்களோடு நீர் தங்கி வாழுமாறு உயிர்த்தெழுந்த உம்முடைய பிரசன்னத்தில் எங்களை நிலைநிற்கச் செய்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்தபோது பல்வேறு கவலைகள், கலக்கங்கள், கண்ணீர்கள், இந்த நாளை எப்படி சந்திக்க போகிறோமோ, இந்த நாளுக்குரிய தேவைகள், பிரச்சனைகள் எப்படி சந்திக்கப்பட போகிறதோ என்ற பயத்தோடு, கலக்கத்தோடு, குழப்பத்தோடு நாங்கள் இந்த நாளை தொடங்கி இருக்கலாம். அப்பா இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கும் பொழுது அப்பா உம்முடைய கரம் எங்களை தாங்கி இருந்ததை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உமாலே தான் நாங்கள் ஒரு சேனைக்குள் பாய முடிந்தது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உமாலே தான் எப்பேற்பட்ட போராட்டத்தையும் போராடி வெற்றி பெற முடிந்தது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உமாலே தான் இந்த நாளை கடக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டோம் என்று நாங்கள் விசுவசித்து அறிக்கையிடுகிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் ஒரு குடும்பமாய் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களோடு நீர் வாழ்கிறீரே, எங்களோடு நீர் தங்குகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்குள் நீர் வாசம் பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் தனித்தனியாய் குடும்பம் குடும்பமாய் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா.
இன்று நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்ட நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா, திருமுழுக்கு யோவான் அடைந்த பாடுகள் உமக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக ஆண்டவரே, உம்முடைய இறை வார்த்தையை வாழ்ந்து காட்டுவதற்காக, அப்பா உம்முடைய விழுமியங்களை கடைபிடிப்பதற்காக இதை உமக்காக மரித்த இந்த புனிதரை, திருமுழுக்கு யோவானை, இதை உமக்காக பாதையை ஆயத்தப்படுத்தின இந்த புனிதரை அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்த பொழுது அப்பா நீர் வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி சுட்டி காட்டின பொழுது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு கொலை செய்கிறார். ஆமாண்டவரே, நேர்மையும் தூய்மையும் உள்ள திருமுழுக்கு யோவான் அநியாயமாக கொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். நீதிக்காக, உம்முடைய வார்த்தைக்காக, அப்பா உமக்காக, உம்முடைய விழுமியங்களுக்காக, இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்காக, அப்பா உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டுவதற்காக இதோ தனது உயிரையும் கொடுக்க துணிகிறார் திருமுழுக்கு யோவான். அப்படியாய் உமக்காக பாதையை ஆயத்தப்படுத்தினவர் தான் நற்செய்தி பரப்பினதை வாழ்ந்தும் காட்டுகிறார். ஆமாண்டவரே, பேர்பட்ட புனிதரை, திருமுழுக்கு யோவானை, அப்ப இறைவாக்கினரை இதோ நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தாய் திருச்சபையில இதோ எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அநேகர்கள் அப்பா, அநேக புனிதர்கள், அநேக நல்ல மனிதர்கள், தேவ மனிதர்கள் இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்காக, நீதிக்கு குரல் கொடுப்பதற்காக, அநியாயங்களை சமுதாயத்தில் அறவே ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, அப்பா ஏழை எளிய மக்களுக்கு குரல் கொடுத்ததற்காக கொல்லப்படுவதையும் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சமுதாயத்திலும் எங்கள் தாய் திருச்சபையிலும் அநேக திருமுழுக்கு யோவான்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பேற்பட்ட ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை வாழதான் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இன்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அப்பா துன்பத்திற்கு துணை போகாமல் ஆண்டவரே, தீமைக்கு துணை போகாமல், அப்பா சமுதாயத்தினுடைய தீமைகளோடு நாங்களும் சேர்ந்து உழைக்காமல் தீமைகளை வேரோடு களைத்தெறிகிற இதோ உமக்கு உகந்த பரிசுத்தமுள்ள திருக்கூட்டமாக வாழ நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இதோ திருமுழுக்கின் வழியாக உம்மோடு கூட இணைந்திருக்கிற நாங்கள் யாவரும் ஆண்டவரே, உம்மால் படைக்கப்பட்ட உம்முடைய பரிசுத்தத்துல பங்கெடுத்திருக்கிற நாங்கள் யாவரும் திருமுழுக்கு யோவானை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. உண்மைக்கு குரல் கொடுக்க, நீதியின் பக்கம் சார்ந்து நிற்க, ஏழை எளியவர்கள் ஒடுக்கப்படும் போது கைவிடப்பட்டவர்களுக்காக போராட இதோ இன்றைய நாள் எங்களையும் கூட நீர் அழைப்பு விடுக்கிறீர், எங்களையும் கூட அழைப்பு விடுக்கிறீர். தவறு செய்ய நேரங்களில் தவறு செய்பவர்களை அவர்களை சுட்டி காட்டி மீண்டுமாய் அவர்களை நாங்கள் நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, யாருக்கும் தீமைக்கு துணை போகாமல் அவர்கள் நன்மை செய்ய உந்துதலாக நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவள் ஒவ்வொரு ஆத்துமாவிற்கும் கடன் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையை, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை திருமுழுக்கின் வழியாக நாங்கள் யாவரும் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து, நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்பதை உணர்ந்து, எங்கள் வார்த்தையின் மூலமாகவும் வாழ்க்கையின் மூலமாகவும் சொல் மூலமாகவும் அப்பா நாங்கள் நற்செய்தி அறிவிக்கிறவர்களாக, திருமுழுக்கு யோவானை போல உண்மைக்கு சான்றுபவர்களாக, நீதி நெறிக்கு துணை போகிறவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பேற்பட்ட விசேஷித்த ஞானத்தினால் தெய்வ பயத்தினால் நீ நிரப்பும்படிக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சமுதாயத்துல இன்னைக்கு தீமைக்கு துணை போகிறவர்கள் தான் அதிகமாயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா எது நல்லதோ, எது நேர்மையானதோ, எது கண்ணியமானதோ, எது உண்மையானதோ அதை தேடாமல் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கவும், குறுக்கு வழியில் ஆண்டவரை பெயர்களையும் சம்பாதிக்கவும் அப்பா நாங்கள் ஆசைப்படுகிறோம். அப்படியாக உம்முடைய இறையாட்சியினுடைய மதிப்பீடுகளுக்கு எதிராக வாழ்கிறோம். இறை வார்த்தைக்கு எதிராக நாங்கள் எழும்புகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக ஒப்பு கொடுத்து திருமுழுக்கு யோவானை போல நீதியோடு நேர்மையோடு எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டத்தை மூடி முடிக்க தேவையான பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு இரவும் பகலுமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொள்வார்களாக. இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து பல்வேறு விண்ணப்பங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உடல் வியாதிகளோடு, உடல் போராட்டங்களோடு, மன போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், சமாதான குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் கூட பல்வேறு வழிகள்ல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் நோய்களையும் வியாதிகளையும் அப்பா தன் தலை குனிவுகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தினரால சமுதாயத்தினரால வெறுத்து ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு அடையாளத்தை இழந்து அங்கீகாரத்தை இழந்து அப்பா நான் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இனியும் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி அப்பா பல்வேறு தோல்வி மனப்பான்மைக்கு இடம் கொடுத்து அப்பா பெற்றோருடைய அன்பை இழந்து வாழ்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பு, தாய்க்குரிய உம்முடைய பேரிரக்கம் பிள்ளைகளை சூழ்ந்து நின்று பாதுகாப்பதாக. தைரியத்தையும் ஆற்றலையும் வல்லமையும் தந்து அப்பா எப்பேற்பட்ட படையையும் உம் துணையோடு நான் நசுக்குவேன், எப்பேற்பட்ட மதிலையும் உம் துணையால் நான் தாண்டுவேன் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிட்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் அவர்கள் பெற்றுக்கொள்ள தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதம் ஊற்றப்படுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா.
மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு அப்பா சூழ்நிலைகள்ல மனம் சோர்ந்து இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய பரிசுத்தாவியனுடைய பிரசன்னம் ஆற்றலையும் தேறுதலையும் தருவதாக. இந்த இரவு வேளையில அப்பா படுக்கப்பதற்கு முன்பதாக எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல் புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளையும் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.